ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நான் உண்டாக்கி கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் பெரும் இன்பத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய வேலையும் மயிலையும் எப்பொழுதும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். வேலும் மயிலும் சேவலும் துணை என்று உன் நாவார நீ எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். காக்க காக்க கனகவேல் காக்க என்று உன்னுடைய நாவானது எப்பொழுதும் என்னுடைய துதியை பாடிக்கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் முருகன் நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் தெளிவாக சொல்கின்றேன். உன்னுடைய குடும்பத்திற்காக நீ பாடுபடுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையின் நலனுக்காக ஏங்கி கிடக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு புலம்பலும் இல்லாமல் சந்தோஷத்தோடு நிச்சயம் இருக்கும். இந்த சிங்காரவேலன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து அழகான இன்பமான வாழ்க்கையை நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். எந்த ஒரு வாக்குவாதத்திற்கும் வீண் விவாதங்களுக்கும் விதண்டாவாதங்களுக்கும் பிடிவாதத்திற்கும் இடம் கொடுக்காமல் எங்கே எல்லாம் இந்த சூழ்நிலைகள் நிலவ ஆயத்தப்படுகின்றதோ அப்பொழுது உடனேயே பொறுமை என்கின்ற ஒன்றை கையாள கற்றுக்கொள். மனதை அமைதிப்படுத்த தெரிந்து கொள். வாழ்க்கையில் நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் சில நடந்து முடிந்திருக்கின்றது. அதை நினைத்து வேதனைப்படுவதை காட்டிலும் உன்னை எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்படுவதை காட்டிலும் அமைதியாக இருந்து புன்னகை செய்து ஒவ்வொன்றையும் கடக்க பழகி கொண்டால் வாழ்க்கை சுலபமாகிவிடும். கடினமாகி தெரிகின்ற வாழ்க்கையெல்லாம், கடினமாக தெரிகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னை நினைத்து செய்தால் போதும், அது சுலபமாக மாறிவிடும். இதையெல்லாம் நீயா செய்தாய் என்கின்ற அளவிற்கு பிறர் ஆச்சரியப்படும் பொழுது நான் இதை அவ்வளவு கடினப்பட்டு செய்யவில்லையே, எல்லாம் சுலபமாக தானே தெரிந்தது என்று நீ பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு எளிமையாக அனைத்தும் மாறிவிடும். பிறருக்கு கடினமாக தெரியக்கூடிய பல விஷயங்களெல்லாம் சுலபமாக நீ செய்து முடிப்பாய். அந்த அளவிற்கு உனக்குள் நான் இறங்கி செயல்படுவேன். உன்னுடைய கடமைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரிவர செய்தே ஆக வேண்டும் என்று நீ எடுக்கும் முயற்சிகள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பல மடங்கு இன்பங்களை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்றேன். நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு நான் வெற்றியை கொடுக்க நினைக்கின்றேன். இனிமேல் நீ கஷ்டப்படுவதை நான் பார்க்க போவது இல்லை. இன்பத்தை நீ அனுபவிக்க வழிவகைகளை எல்லாம் விரைந்து செய்து தருவேன். நல்ல புத்தியை கொடுத்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை கொடுத்து அதை காலத்தில் செய்யக்கூடிய அளவிற்கு நான் உன்னை கருத்தாக வாழ வைப்பேன். ஆறுதலை எப்பொழுதும் பிறரிடம் தேடாமல் உன் மனதில் இருக்கக்கூடிய குறைகளையெல்லாம் இறைவனை நினைத்து இறைவனின் முன் வந்து சொல் போதும். அத்தனை கஷ்டங்களும் காணாமல் போகும், சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துவிடும்.
கண்ணுக்கு கண்ணாக உன் வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்ட பிறகும் கொடுக்காமல் இருக்க எனக்கு மனம் இல்லை. நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் மாற்றுவேன். சில விஷயங்களுக்கு இன்னும் என்னிடம் இருந்து பதில் கிடைக்கவில்லை என்று கவலையோடு இருக்கின்றாய். இப்பொழுது பதிலை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறவும் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறவும் காத்து கொண்டிருக்கும் உனக்கு உன்னுடைய மனம் எதிர்பார்த்தபடியே அத்தனையும் நன்மையாக முடியும். என்னுடைய சம்மதம் கிடைத்திருக்கின்றது. இனி வேண்டாம் என்று எதையும் நான் சொல்ல மாட்டேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தும் உன் வாழ்விற்கு தேவையானதுதான். நான் எதையும் மறந்துவிடவில்லை. நீ கேட்டது எனக்கு நினைவில் இருக்கின்றது. நீ அனுபவிக்கக்கூடிய துன்பத்திலிருந்து உன்னை முழுவதுமாக நான் இப்பொழுதே வெளிக்கொண்டு வருவேன். உன் வாழ்நாளில் நீ எதையெல்லாம் கேட்டு காத்திருந்தாயோ அந்த விஷயங்களையெல்லாம் இனி நான் நடத்தியும் கொடுப்பேன். பல முறை பல நேரங்களில் இறுதி வாய்ப்பை கொடுத்தேன். அதை சரியாக நீ பயன்படுத்தியும் கொண்டாய். வேகமாக உன் வாழ்க்கை வளர இனி அத்தனை நன்மைகளும் தானாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். வெகுளித்தனமாக இருந்து உன்னுடைய மென்மையான பேச்சை சிலர் அவர்களுக்கு சாதகமாக உபயோகம் செய்து கொண்டு உன்னை துச்சமென நினைத்தார்கள். உன்னிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையெல்லாம் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு நீ சரியில்லை என்று உன்னையே குறை கூறினார்கள். இந்த கவலைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் வளர்த்து கொண்டு இருக்காமல் அவர்களை பற்றிய நினைவுகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு இந்த கந்தனின் நினைவோடு இருந்தால் எல்லா பிரயோஜனங்களும் உனக்கு கிடைக்கும். தைரியத்தோடு எந்த பாதையாக இருந்தாலும் என்னுடைய நினைவோடு கடந்து வந்தால் அது சுலபமாக நீ செல்ல வேண்டிய வழிக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை காட்டிலும் இந்த முருகனுடைய மனதில் நீ எந்த அளவிற்கு இடம் பிடித்திருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொண்டால் போதும், உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உன்னை கெடுக்க யார் நினைத்தாலும் அந்த இடத்தில் உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களையெல்லாம் நான் கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். வாழ வைக்கும் தெய்வமாக இந்த வடிவேலன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன். தகுந்த நேரத்தில் கொடுக்க வேண்டிய இன்பத்தை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். பல ஆச்சரியங்களை பேரதிசயங்களோடு நிகழ்த்தி நான் யார் எனவும் காண்பிப்பேன். அப்படி நான் பிறருக்கு என்ன செய்துவிட்டேன் என்று நீ நினைத்தாய் அல்லவா? இந்த முருகனுக்கு கொடுக்கவும் தெரியும் எடுக்கவும் தெரியும் என்பதை பல நேரங்களில் உனக்கு புரிய வைத்தும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, இப்பொழுது நீ என்னை முழுமையாக புரிந்து கொண்டு என்னை வணங்க ஆரம்பித்து விட்டாய். இனி எந்த குறையும் உனக்கு வராது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். வராமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும்.
எப்பொழுதுதான் எனக்கு கிடைக்கும் என்று காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சில தினங்களில் கிடைக்கப்பெற்று பெரும் ஆச்சரியத்தை நீ சந்திப்பாய். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் கொடுத்து கொடுத்து அதை நீ சரியாக பயன்படுத்தி மகிழும்படியும் ஆணையிட்டிருக்கின்றேன். உன்னுடைய முகத்தில் இனி எப்பொழுதும் நான் புன்னகையை தான் பார்க்க வேண்டும். என்னை நினைக்கும் பொழுதே உன்னுடைய முகத்தில் ஒரு பூரிப்பும் புன்னகையும் தானாக வந்து விடுகின்றது. இது எல்லோருக்கும் நடப்பது இல்லை. சில விஷயங்களெல்லாம் சர்வசாதாரணமாக உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீ என் மீது பூண்டிருக்கும் அந்த பக்தியினுடைய அளவுதான். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் கடலளவு எனக்கு இடம் கொடுத்திருக்கும் பொழுது என் மனதில் கடுகளவேனும் உனக்கு இடம் தராமல் இருப்பேனா? நீயும் என் மனதில் கடலளவு நிறைந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த முருகனிடம் வந்து நீ பகிர்ந்து கொண்ட விஷயங்களிலெல்லாம் நிச்சயம் நான் என்னுடைய அருளை கொடுப்பேன். எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதே. எந்த நேரத்தில் எதை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுதான் உன் வாழ்விற்கு இன்பத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய். சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்தது. ஓம் சரவணபவ என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. இந்த மந்திரமானது உன் வாழ்க்கையில் அதிகளவு இன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதைவிட சந்தோஷம் உனக்கு வேறு எதுவும் இல்லை. எந்த அளவிற்கு நீ என்னை நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் வளமும் பொன்னும் பொருளும் இன்பமும் ஞானமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். பல ஆபத்துகளிலிருந்து வெளிவந்து விட்டாய். இனி எல்லா இன்பமும் உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.